To Bangalore JASK Family. லைவுக்கு வந்தவங்களாம் வந்து டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லைக் ஆகும், ஓகேங்களா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்களா? அவங்களுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் எதுவும் ரெடி பண்ணுறீங்களா? வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் இல்லை பசங்களாம் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறா, டியூஷன் போகிறாங்களா, என்னன்றது சொல்லுங்கள்.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
நம்ம இப்போ சேனல் நேம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஆன்லைன் ஷாப்பிங்னு இருந்துச்சு. ஏன்னா நான் ரீசெல்லிங் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் தான் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் ஹேண்ட் ஸ்டாக் எடுத்துலாம் பண்ணல, நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா டை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரீசெண்ட் டேஸ்லாம் சமையல் எல்லாமே காமெடி அது இதுன்னு போடுறோன்ட்டு Bangalore JASK Familyன்னு மாற்றினேன். ஏன் அப்படி மாற்றிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் பெங்களூரில் இருக்கோம் நாங்கள். ஜாஸ்க்குன்றது ஜே ஃபார் ஜெயகணேஷ் என் ஹஸ்பண்ட் பேர், ஏ ஃபார் அஸ்வின் என் பையனோட பேர், எஸ் ஃபார் ஷிர்னிகா என் பொண்ணோட பேர். பாப்பா வந்து தூங்கிட்டாங்க, அவங்க பால்வாடி போயிட்டு வந்துட்டு டயர்டாயிட்டாங்க அங்கன்வாடிக்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்துட்டு கே ஃபார் கோகிலா நான் தான். ஸோ அதனால் நம்ம ஃபேமிலியில் இருக்க ஈவெண்ட்ஸு இதெல்லாம் தானே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரை நாங்கள் மாற்றிருக்கோம் Bangalore JASK Familyன்னு. ஸோ எங்கள் ஃபேமிலியோட நேம் வந்து உங்களுக்கு இந்த இந்த மாதிரி நாங்கள் எங்கள் சேனல் நேமை மாற்றிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நாங்கள் போடுற கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிக்குதா அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். லைவுக்கு வரவங்க ஹாய்ன்னு சொல்லுங்கள்.
இன்னும் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்களே.
யாருமே காணோம், யாருமே இல்லாத கடைக்கு டீ ஆத்துற மாதிரி நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்கப்பா, எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க.
யாரும் வரலடா தம்பி, உனக்கு தெரியலையா? எங்கள் அப்புறம் ஜீரோ ஜீரோனா யாரும் இல்லைன்னு அர்த்தம். யாரும் இல்லாத கடைக்கு தான் நம்ம டீ ஆற்றிட்டுருக்கோம்.
Welcome to live அப்படின்னு போட்டிருக்காங்க. யாரெல்லாம் எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருக்கீங்களோ எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. எங்கள் சேனலை, எங்கள் அத்தை சேனல் பேர் வந்து அஷ் பிஜிஎஸ் அட்ராசிட்டி விலாக்ஸ். எங்கள் அத்தை சேனல் பேர் வந்து பிஜிஎஸ் அட்ராசிட்டி விலாக்ஸ்.
ஓகே, பாய் மக்களே, பாய் பாய்.